வணக்கம். நம்ம நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு செய்தி சொன்னார். அதாவது இந்த தமிழ் திரையுலகத்தையே தலைகீழ புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது, ஒரு பேரடைம் ஷிஃப்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மாற்றம் நடப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறும் இருக்குது அப்படின்னு சொன்னார். இதனால் பாதிக்கப்பட போகிறது வந்து ஏதோ சாதாரண திரையுலக நபர்கள் அப்படின்னா இல்லை, ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த ரேஞ்சுக்கே பெரிய பிரச்சனையாக போகுது. அதை மாதிரி இந்த திரையுலகத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தி நான் வச்சிருக்கிறேன். தோழர் உமாபதி தமிழன் என்ன மாதிரியான செய்தியை கொடுக்க போகிறாருன்னு நானும் உங்களை மாதிரியே ஆவலுடன் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதான் நீங்கள் சொன்னீங்களே சார், ஃபோனில் சொன்னீங்க, இது மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸு, திரை உலகத்தையே புரட்டி போடும் ஒரு பேரடைம் ஷிஃப்ட். பேரடைம் ஷிஃப்ட்டுன்னொடனே நான் பயந்துட்டேன். அது எப்படி ஒரு பேரடைம் ஷிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு செய்தி வந்து இன்னும் மக்களுக்கு போய் சேரவே இல்லையா? மெயின்லைன் ஊடகத்தில் யாருமே இதை பற்றி பேசவே இல்லையா? அப்படி என்ன ஒரு செய்தி அப்படின்றத நேயர்களைப் போல நானும் ரொம்ப ஆவலுடன் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அது என்ன விஷயம்?
இப்போ நீங்கள் மெயின் லைன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போடலை, அதில் போடலை, இதில் போடலைன்றது உங்களுக்கே தெரியும். எப்படின்னா சில விளம்பர காரணங்களுக்காகவும் பெரிய ஆட்களை பற்றியோ இல்லை பெரிய விஷயங்களை பற்றியோ மேக்ஸிமம் தவிர்க்கப்படும். இப்போ வந்து என்னென்னா இந்த யூடியூபுக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, யூடியூப்பில் நம்பகத்தன்மை இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கும். அதுக்காக தான் பிரிண்ட்டுக்கும் விஷுவலுக்கும் ஒரு ரீசெக் பண்ணிக்குவாங்க, இதில் வந்தால் கரெக்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த exclusive news வந்து உண்மையிலேயே திரையுலகத்தை புரட்டை போடக்கூடிய ஒரு நியூஸ். எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரொடியூசர்ஸ் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட பேர் 1 கோடியில் படம் எடுக்கிறவங்க இருப்பாங்க, 2 கோடி, 3 கோடி, 5 கோடி, 10, 40, 80 வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
நம்ம லோக்கல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, தனி வச்சுக்கலாம் இழுத்து பிடிச்சி அங்கங்கே ஃபைனான்ஸ்னு போட்டு பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க.
ஒரு 100 கோடி கூட வச்சு. ஆமாம்
ஆனால் பிரம்மாண்ட படங்களை கிட்டத்தட்ட 500 கோடி, 1000 கோடி பேன் இண்டியா படங்களெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு பெரிய நிறுவனங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கு, இந்தியாவில் பண்ணிகிட்டு இருக்கு.
ஆமாம், ரெண்டே பேர் தான் நமக்கு தமிழ்நாட்டில் 2 பேர் தான் பண்ணுறாங்க.
ஆமாம்,
சன்னும் நம்ம இந்த இன்னொரு ஒரு பேரில் லைக்காவா, ஆமாம், அது மாதிரி ஒரு 2-3 பேர் தானே பண்ணுறாங்க, வேற யாரும் பெருசாக இல்லையே.
நம்ம லைக் ஆமாம் அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கு. ஆமாம், இப்போ சன் கூட கம்மியாக தான் பண்ணிகிட்டு இருக்கு படத்தில் இப்போ நிறையா குறைச்சிட்டாங்க,
ஆமாம், அல்ல முதல்ல ஒரு பெரிய படம் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு சின்ன படம் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க அவங்க.
பண்ணிக்கிறாங்க இல்லையா? இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த லைக்கா அப்படின்ற நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம். அது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ரசிகர்களுக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்,
ஏன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான படங்களை சங்கரை வைத்து ஒரு படம் பண்ணாங்க, ரஜினியை வைத்து.
அதான் படம் பார்க்குற எல்லாருக்குமே லைக்கா தெரியும்.
ஆமாம் தெரியும். அப்போ வந்து அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 300 கோடி, 400 கோடி, 500 கோடி அளவுக்கு ரஜினியை வைத்து பண்ணி அது வந்து லாஸ்டில் தான் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படங்களை தயாரிப்பதற்கு முதல்ல களத்தில் இறங்கின லைக்கா.
ஆமாம்,
இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைக்காவுக்கே சிக்கல் அப்படின்னு.
என்ன சார்?
நிச்சயமா
இல்லை கிண்டல் பண்ணுறீங்களா?
இல்லை உண்மையிலேயே
ஏன்னா ஆங்கிலத்தில் இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, it's too big to ஃபெயில் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ ஒரு கிருஷ்ணவேல் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து லாஸ் ஆச்சுன்னா கிருஷ்ணவேல் அவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு 10 பேர் சார்ந்த குடும்பங்கள் அது மட்டும்தான் பாதிக்கப்படும். இப்போ லைக்கா மாதிரி ஒரு நிறுவனம் போகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 குடும்பங்கள் பாதிக்கப்படும்.
இல்லை, குடும்பங்கள் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லை.
அரசாங்கமே
இப்போ நான் சொல்ல போகிற பாதிக்கப்படும்.
பொருளாதாரமே போயிடுமே.
அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன். என்னென்னா, லைக்காவுக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் பல நாடுகளில் அவர்களுக்கு சிக்கல் துவங்கிருச்சு. குறிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, லைக்கா வந்து அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ என்னென்னா, லைக்கா சுபாஸ்கரன் அவர் தான் owner Lyca company.
ஆமாம்
Lyca company வந்து இப்போ நம்ம இங்கே வந்து ப்ரொடக்ஷன் ஒரு கம்பெனியாக இருக்குது. திரைப்படங்களை மிக பிரம்மாண்டமான திரைப்படங்கள்லேருந்து மிடில் உள்ள திரைப்படங்கள் வரைக்கும் தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம்.
ஆமாம்,
1000 கோடிக்கு ஒரு படத்தை தயாரிக்கணும்னா கூட அது லைக்காவால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கா?
அவங்களால முடியும். ஆமாம்,
அப்போ இது நம்பர் 1 நிறுவனமாக இருக்குது. ஒரே திரைப்படத்திற்கு 500 கோடி, 700 கோடி, 1000 கோடி செலவு பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் முடிந்து போயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ அதை தான் நான் சொல்ல வரேன் ஆதாரத்தோட.
அதைத்தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு சார். அவங்களோட மசில் பவருக்கும் அவங்களோட கிரெடிபிலிட்டி, அவங்களோட கிரெடிட் ஸ்கோரு, அவங்க வந்து அவங்க முடிஞ்சு போகவே போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா உண்மையிலே நம்ப முடியல. என்னன்னு சொல்லுங்க, பார்த்துடலாம், கேட்டுடலாம்.
அதாவது லைக்கா அப்படின்றது வந்து லண்டனில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், சரிங்களா? இந்த நிறுவனத்துடைய தலைவர் வந்து சுபாஸ்கரன். இந்த சுபாஸ்கரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இலங்கையைச் சேர்ந்தவர். இலங்கையில் 27 வருடங்கள் வந்து கிட்டத்தட்ட புலிகள் கையில் இருந்தது வடகிழக்கு மாகாணங்கள். அப்போ இப்போ பெரிய போர் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். 84 கலவரம், அதுக்கப்புறம் 89 கலவரம், 79 கலவரம்லாம் நடந்தது. மிக சொல்லன்னா துயருக்கு ஆளானாங்க அந்த நாட்டு மக்கள். எல்லாம் புலம்பெயர்ந்து போனாங்க. குடும்பத்தை விட்டுட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு பல பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த அதாவது அகதிகளாக உலகம் பூர்வம் பரவுனாங்க. குறிப்பாக இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் அப்போ அகதியாக இருந்தாங்க. இப்போயே 1 லட்சம் பேருக்கு மேலே இன்னும் அகதிகளாக இருக்கிறார்கள் ஈழத்தமிழ் மக்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரிட்டன், பிரான்ஸு, ஜெர்மன், கனடா அப்படின்னு அவர்கள் பரவாத நாடுகளே கிடையாது. இந்த 25 வருட போர்க்காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் அங்கு சென்று தங்களோட உழைப்பை பயன்படுத்தி உழைப்பால் உயர்ந்து பலர் பல முக்கிய இடங்களை பிடித்திருக்கிறார்கள். முக்கிய பணக்காரர்களாக இருக்காங்க. அரசியலில் மிகப்பெரிய இடங்களை பிடித்திருக்காங்க. கனடாலெல்லாம் எம்பிக்களாக இருக்காங்க. பிரிட்டனில் வந்து அவர்கள் மிக செல்வாக்கு, ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு சக்தியாக பிரிட்டனில் இருக்காங்க. இப்படி இருக்காங்க. அதே மாதிரி தொழிலதிபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து உலக பணக்காரர்கள் அளவுக்கு, அதாவது 1 2 இல்லைன்னா கூட ஒரு உலக பணக்காரர்கள் என்கிற அளவிற்கு ஈழத்தமிழர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அது அவர்கள் உழைப்பால் பலர் வளர்ந்திருக்கிறார்கள். ஆனால் சிலர் வந்து என்னென்னா, இந்த சர்வதேச கார்பரேட் கம்பெனியை போல இவர்களும் சில உள்குத்து வேலைகள்லாம் பண்ணி வளர்ந்துருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த லைக்கா.
ஓ,
இப்போ அதுதான் மாற்றம் வருது. எப்படின்னா லைக்காவோட வளர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அபாரமான ஒரு வளர்ச்சி. இங்கிலாந்தில் போய் சிறிய நாடான இலங்கையிலிருந்து சென்ற ஒருவர் ஒரு நிறுவனத்தை துவங்கி அங்கே ஒரு முன்னணி நிறுவனமாகி ஹோட்டல்ஸ் என்னென்ன தொழில்கள் இருக்கோ எல்லாத்துலேயும் இறங்கி லைக்கா டெலகாம் அப்படின்றது லைக்கா செல்லுலார் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனத்தை துவங்கி அவர்கள் வந்து என்னென்னா பிரிட்டனில் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடித்தார்கள். அதுக்கடுத்து பிரான்ஸ்லேயும் லைக்கா மொபைல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு நாட்டிலையும் வந்து இந்த ப்ரீபெய்ட் கார்டு, அதாவது இந்த செல்ஃபோன் கம்பெனி ஏர்டெல் ஏர்செல் மாதிரி லைக்கா வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இருக்குது. சுபாஸ்கரன் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தொழிலதிபராக இருக்கார். இது போக என்னென்னா அவரோட லாபி அப்படின்றது, ஏன்னா இவ்வளோ பெரிய கண்ட்ரியில் போய் உலகத்தையே ஆண்ட பிரிட்டனில் போய் இவர்கள் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க அப்படின்னா அதற்குரிய திறமை இருக்கணும், இல்லை திறமை இருக்கணும், லாபி இருக்கணும். இந்த லாபி எல்லாம் செய்து இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்துடுறாங்க. பிரான்ஸ்லேயும் கொடி கட்டி பறக்கிறாங்க, கோடி கோடியாக பணம் கொட்டுது, டாலரில் மில்லியன் டாலர் பில்லியன் டாலர் அளவுக்கு இவங்க போகிறாங்க. அதற்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா திரைத்துறையில் இறங்கலாம் அப்படின்ற நீண்ட கால அவருடைய ஆர்வத்தை தொடர்ந்து அவர்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவுக்கு வந்து அவர்கள் வந்து இந்திய பிரஜை கிடையாது, ரைட்டா?
ஆமாம் ஆமாம்,
இந்திய பிரஜை கிடையாது, அவர்கள் வந்து இலங்கை பிரஜை. தற்போது வந்து பிரிட்டன் பிரஜையாக இருக்கு.
தமிழ் பேசுகிறாரு. ஆனால்
ஆமாம், இலங்கையை சேர்ந்தவர், இலங்கையில் பிறந்து வளர்ந்தவர் என்றாலும் இப்போ அமெரிக்காவில் போய் நம்ம ஆட்கள் செட்டில் ஆகிற மாதிரி இவங்க பிரிட்டனில் வந்து இவரோட அங்கே உள்ள குடியுரிமையை வைத்திருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டவர் தான். சுபாஸ்கரன் தமிழராக இருந்தாலும் இந்தியாவில் அவர் வந்து லைக்கா நடத்தினாலும் அந்த லைக்கா நிறுவனம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்நிய நிறுவனம், வெளிநாட்டிலிருந்து முதலீடு செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அப்புறம் அதிரடியாக திரைத்துறையில் இறங்குறாங்க.
இல்லை சிலர் வந்து சொல்கிறாங்களே இந்த லைக்காவோட இன்வெஸ்ட்மெண்ட் பணமே வந்து புலிகளோட பணம்.
இல்லை, அது ஒரு நீண்ட காலமாக அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவரோட பேஸ் போட்டதே புலிகளோட பணம் அப்படின்றது தான் ஒரு தகவல்.
ஆ
அது ஈழத்தமிழர்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஓ, தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச ரகசியம் அது, தெரிஞ்ச ரகசியம்னு சொல்லலாம்.
அதை வந்து ஆமாம், அது ஒரு ஓப்பன் புக் மாதிரி, சரியா? ஆமாம். அதுக்கப்புறம் என்னென்னா பல சிக்கல்களை இவர்கள் சந்திக்க வேண்டியது வந்தது. இப்போ என்னென்னா இவரோட வளர்ச்சி வந்து அபார வளர்ச்சியானோடனே எப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடிகளை வந்து இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பல்வேறு துறையில். இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, இதில் பிரதானமானது வந்து திரைத்துறை. ரஜினிகாந்தை வைத்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் தமிழ் படத்தில் அவ்வளோ பட்ஜெட்டில் பண்ண ஒரு ப்ரொடியூசர் யாருன்னா லைக்கா தான். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த படம், சரியா? இப்படி இருக்கும்போது என்னென்னா அந்த படம் வந்து பெரிய அளவில் 200 கோடி அளவுக்கு நஷ்டம்லாம் ஏற்படுது. 200 கோடி அளவு இருக்குது. அதையெல்லாம் அவர்கள் தாக்கு பிடித்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பிரம்மாண்ட படங்கள் பண்ணாங்க. இப்போ PS1 PS2 பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
இது வந்து ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. கிட்டத்தட்ட இதோட டேர்ன் ஓவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடியை நெருங்கும்.
இல்லை லைக்கா மாதிரி ஒரு கம்பெனி இல்லைன்னா அதெல்லாம் ப்ரொடியூஸே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அவ்வளோ மல்டி ஸ்டார் கேஸ்ட்லலாம் பண்ணுறதுக்கு யார்ட்டையும் பணமும் கிடையாது.
ஆமாம், பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இப்படி வளர்ந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா பல நாடுகளில், குறிப்பாக பிரான்ஸில், இந்தியாவில் பண மோசடி, அதாவது பண மோசடினா யாராவது தனிநபரை மோசடி செய்வதில்லை, ஒரு நாட்டோட சட்டத்திட்டத்தை அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்படாமல் மணி லாண்ட்ரிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது.
ம்.
இதை தொடர்ந்து என்னென்னா, சமீபத்தில் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி லைக்கால ஒரு மிகப்பெரிய ரைடு போச்சு, இன்கம் டேக்ஸ் ரைடு.
அப்படியா?
ஆமாம், போச்சு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கூட இந்தியாவில் உள்ள லைக்கா நிறுவனங்கள் அலுவலகங்கள் எல்லாமே ரைடு போச்சு, இடி ரைடும் போச்சு, இதுவும் போச்சு, பரபரப்பாச்சு.
ம்.
அப்போ வந்து அவருடைய அந்த நிறுவனத்துடைய தலைவர் சுபாஸ்கரன் இங்கே இல்லை, எங்கே போனார்னு தெரியல. அது அவர் தேடப்பட்டவர்லாம் கிடையாது, ஆள் இல்லை இங்கே இல்லை.
ஊர்ல இல்லை, அவ்வளவுதான்.
விசாரணைக்கு என்னன்றதை அந்த அஃபீஷியலாக போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ ஏன் லைக்கா வந்து மிகப்பெரிய சிக்கலில் இருக்குது, தமிழ் திரையுலக சிக்கல் வரப்போகுது அப்படின்றதுனா அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்போ எல்லா ஒட்டுமொத்த ஒரு 100 ப்ரொடியூசர் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதே ஒரு 1000 கோடி தான் வரும்.
ஆமா.
ஆனால் 100 ப்ரொடியூசர் ஒருத்தர் 2 கோடியில் பண்ணுவார், 8 கோடியில் பண்ணுவார், 10 போட்டால் ஒரு 500 1000 கோடி வரும். ஆனால் இந்த ஒரு நிறுவனமே மிக பிரம்மாண்டமாக இவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய பட்ஜெட் போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஸ்டார்களுக்கு சம்பளமும் உயருது.
ம்.
ஏன்னா சம்பளம் கொடுக்கறது காசு வேணும்ல. நீங்கள் பெரிய அளவில் படம் பண்ணலாம், 500 கோடிக்கு ஒரு பட்ஜெட் போட்டிங்கன்னா அப்போ ஸ்டார் 100 கோடி கேட்பார்ல, ரஜினி 150 கோடி கேட்பார், டைரக்டர் 50 கோடி கேட்பார், இதுக்கெல்லாம் கொடுக்குறது காசு வேணும்ல. அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே தமிழில் வந்து பெரிய அளவில் லைக்கா தான். அடுத்த கட்டத்துக்கு அதிக பணத்தை கொடுத்து பழகிடுச்சு.
ஓ.
இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ விஜய் எடுத்தீங்கனாலே அவர் 150 கோடி கேட்குறாரு, இப்போ அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
ம்.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் சார்ந்து தான் சந்தையே இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களுக்கே ஒரு ஆப்பு வருது.
ஆமா.
அதுதான் பிரச்சனை. எப்படி வருதுன்னா, இது என்ன ஆதாரத்தோடு வருதுன்னா, கடந்த வாரத்தில் பிரான்ஸில் உள்ள லைக்கா மொபைல்ஸ் அலுவலகத்தில் மிகப்பெரிய பண மோசடி நடந்திருப்பதாக, ப்ரீபெய்டு கார்டில் மோசடி நடந்திருப்பதாக நீண்ட விசாரணை.
ம். அதோட விற்பனை இல்லையா?
ஆமாம், விற்பனையில் அதாவது பணம் மாற்றுறதில், ஆமாம், வேட்டுன்னு இருக்கும்.
இந்த டாக்ஸ் கட்டுறதுல இருந்து இந்த பல.
நம்ம இல்லை வேட் இருந்துச்சு முதல்ல, இப்போ இல்லை.
ம். ஆ.
வேட் மோசடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச் நடக்குது இங்கே.
ஓ.
சர்ச்சு நடந்து எல்லாம் இது பண்ணும்போது 9 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
கைது ஆயிட்டாங்களா லைக்கா மொபைல்ஸில்?
யார்? ஆமாம் ஆமாம், அதுக்கான இதை நான் உங்களுக்கு போடுறேன். அதை பிரான்ஸில் வந்த பேப்பரோட முன்னணி பத்திரிகையிலுடைய பிரெஞ்சு பத்திரிகையோடைய செய்தியை நான் வந்து இப்போ
ஓகே. ம் ம். ஏன்னா அவங்களுக்கு வந்து முக்கியமான, அந்த நாட்டுக்கு அது முக்கியமான செய்தி தானே.
அந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, அதாவது என்ன அப்படின்னா, அந்த நாட்டுக்கு முக்கியமான செய்தி வேட் வந்து சில மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவர்களுடைய மூத்த அதிகாரிகள் 9 பேரை கைது செய்து விசாரிக்கிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு பரபரப்பாகுது. அங்கே உள்ள அந்த நாட்டில் உள்ள பேப்பர்ல எல்லாம் பெரிய அளவில் போடுறாங்க. போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு நெருக்கடி ஆகுது. இந்தியாவில் பெரிய அளவில் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலையில் ஆயிரக்கணக்கான கோடிகள் விதைச்சிருக்காங்க சினிமாவில். ஏன்னா இப்போ ரஜினி படம் வரக்கூடிய படம் வந்து அவங்க தான் பண்ணுறாங்க.
ஜெயிலர் வந்து அவங்க தான் பண்ணுறாங்க.
ஜெயிலர் இது நம்ம ஆமாம் பண்ணுறாங்க.
அதுக்கு அடுத்த படமா?
அதே மாதிரி அஜித்தோட படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கமலஹாசனுடைய இந்தியன் படம் சங்கர் டைரக்ஷனில், ஆமாம், அது வந்து நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடக்கு, இப்போ திருப்பி அது ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஓ, இந்தியன் 2.
ஸோ இப்படி வந்து கமல், ரஜினி, அஜித், அது போக இன்னும் பல ஸ்டார்களை வைத்து கிட்டத்தட்ட ஒரு 10 படங்களுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்கள் நெருக்கடிக்கு ஆளானா இவர்கள் வந்து பணத்தை வந்து வெளியே கொண்டு வர முடியாத ஒரு சூழல் வரும்.
கண்டிப்பாக.
வரும்போது என்னன்னா இந்த பெரிய படங்கள் எல்லாம் முடங்கும் போது தமிழ் திரையுலகத்துக்கே ஒரு கழுத்து பிடியான ஒரு நிலை வரப்போகுது. அதை தான் நான் சொல்கிறேன். இது இன்னும் ஒரு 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 மாதத்துக்குள்ளே இது பெரிய பூதாகரமான பிரச்சனையாக தமிழ் திரையுலகத்தில் இருக்க போகுது ஒன்று. ஏன்னா இந்த பிரெஞ்சு பத்திரிகையை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள், அதுக்கான ஆதாரத்தை நான் வெளியிடுறேன். அங்கே கைது செய்யப்பட்டவர். அப்போ இருக்கிறதுனால என்னன்னா பிரான்ஸில் உள்ள லைக்கா மொபைலுக்கு சிக்கல் ஏற்பட்டு விட்டது. அவர்கள் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்காங்க. இப்போ அவர்கள் வந்து ஒரு ரூபாயை எடுத்தால் கூட எவ்வளோ இவர்கள் மோசடி பண்ணியிருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா $17 மில்லியன், 17 மில்லியன் ஈரோ, டாலர் கிடையாது, ஈரோ.
ம் 17 மில்லியன் யூரோ. ம்
அப்போ 17 மில்லியன் ஈரோனா கிட்டத்தட்ட ஒரு 160 கோடி இந்த மோசடியில் மட்டும் வருது.
ம் மொத்த டிரான்சாக்ஷன் எவ்வளோன்னு தெரியாது.
அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் எவ்வளோ, எத்தனாயிரம் கோடி எவ்வளோன்னு தெரியல, இவர்களோட அசட் எவ்வளோன்னு தெரியல.
அந்த அலிகேஷன் மட்டுமே.
ஆமாம், இவர்கள் எவ்வளோ பணத்தை இப்போ நீங்கள் ஒரு அலிகேஷன் வந்து ஒரு அரசு வந்து நடவடிக்கை எடுக்குதுன்னா என்னன்னா அந்த நிறுவனத்துடைய இதை முடக்கிடும், வங்கி கணக்குகளை முடக்கி ஒரே நிமிஷத்தில். நீங்கள் ஒரு குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா என்கிறது ஒரு வல்லரசு நாடு.
ஆமாம்,
அப்போ உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தி இந்த பிரச்சனை ஆரம்பித்தோடனே அமெரிக்காவில் ரஷ்யன் கவர்மெண்ட் வச்சிருந்த அக்கௌண்ட்டே முடக்கி எந்த பணத்தையும் டிரான்சாக்ஷன் பண்ண விடாமல், டாலர்ஸில் பிஸ்னஸ் பண்ண விடாமல் முடக்கினாங்க.
முடக்கிட்டாங்க.
அப்போ சுபாஷ்கரன்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது.
ஆமாம்,
அவர் வந்து அவர்கள் லெவலில் அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்தால் இந்திய அரசாக இருந்தாலும் சரி, அமெரிக்க அரசாக இருந்தாலும் சரி, பிரெஞ்சு அரசாக இருந்தாலும் சரி, குற்றச்சாட்டு வந்து விசாரணை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவரோட அக்கௌண்ட்டை பூரா முடக்கி ஜீரோ ஆக்கிடுவாங்க.
முடக்கிடுவாங்க.
இந்த நிலை தான் வந்து இவருக்கு மட்டும் இல்லை, ட்ரம்ப்புக்கே அந்த நிலைமை தான் அமெரிக்காவில் வந்து முடியாது.
ம் ஆமாம், கரண்ட் பில்லு கூட கட்ட முடியாது.
அந்த மாதிரி அந்த அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் பணமே எடுக்க முடியல அப்படிங்கும்போது அங்கே லாக். பிரிட்டனில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதை நான் அடுத்து ஓப்பன் பண்ணுறேன்.
ஓ
அது ஒரு பிரச்சனை லைக்காக்கு ஓடிட்டு இருக்கு.
சரி.
நான் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழலில் இந்தியாலையும் பிரச்சனை வருது. அப்போ என்னன்னா இவரோட டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதுன்னா அப்போ ஷூட்டிங் எல்லாமே நிற்கும்.
ஆமாம்.
பெரிய பெரிய நடிகர் படங்கள்லாம் நிற்கும் போது இது பரபரப்பான செய்தியாக வெளியே வரும்போது அடுத்து வந்து திரையுலகமே முடங்கி போகிற அளவுக்கு பெரிய நட்சத்திரங்கள் படங்கள்லாம் நிற்கிது அப்படின்னா ஒரு படத்தில் இப்போ சமீபத்தில் விஜய் நடிச்சிட்டு இருக்க ஒரு படம் வந்துட்டு அதில் 1000 டான்சர்ஸை வச்சு 5 நாள் 6 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க.
பா
அப்போ 1000 டான்சர்ஸ்னால் எத்தனை கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும், ஜூனியர் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேருக்கு, அம்மா எவ்வளோ சம்பளம், இத்தனை பேருடைய அது நின்று போச்சுன்னா என்ன ஆகும், இத்தனை பேரோட வருமானமும் போயிடும்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பெரிய செட்டு போட்டிருப்பாங்க,
இப்போ அந்த போயிடும்.
வாழ்வாதாரமே போயிடும்.
ஆனால் இதில் என்னென்னா ரஜினி கமல் வாழ்வாதாரமே போகக்கூடிய நிலைமைக்கு வந்துடும் அப்படின்றது தான். ஏன்னா சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி முடங்குதுன்றது வேற. தமிழ் திரையுலகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன ஒரு நிறுவனம் லைக்கா.
ம்
இப்போ இந்த நிறுவனம் முடங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா ரஜினி கமலுக்கே சிக்கல் வரப்போகுது. அதுதான் நம்மளுடைய இந்த செய்திக்கு ஆனால் பிரேக்கிங் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா இதுக்கான ஆவண ஆதாரங்களையும் வந்து நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறோம், பார்த்துக்கலாம் எல்லாரும்.
ம்
ஸோ அப்போ ஃப்ரெஞ்சில் அவர்களுக்கு நெருக்கடி, பிரிட்டனில் நெருக்கடி, இந்தியாவில் நெருக்கடி, இலங்கைக்கு இவர்கள் போகவே முடியாது.
ஆமாம், அது ஏற்கனவே.
ஏற்கனவே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறுதி கட்ட போர் முடிந்ததுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், புலிகளுக்கு அவர்களுக்குமான தொடர்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது, அதை வைத்து பணம் சம்பாதித்தவர் யார் யாருன்னு சொல்லி ராஜபக்சே அரசாங்கம் ஒரு லிஸ்ட்டை போட்டு வச்சிருந்தது.
ஓ, அந்த லிஸ்ட்ல இவர் பேர் கண்டிப்பா இருக்கும்.
அதில் பிரதானமானவர் இவர் தான் மெயின்.
ஓ, மெயின் பார்ட்டி. சரி.
இவரை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
அதாவது என்ன ஆச்சு அப்படின்னா, அப்போ நடந்த இப்போ வந்து துப்பாக்கி படம்னு நினைக்கிறேன், நினைவிருந்தால் சுபாஸ்கரனுக்கு டார்கெட் போட்டு தூக்கணும்னு பார்க்குறாங்க.
ம்.
எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடணும் இலங்கைக்கு, பிடிச்சிட்டு வந்து பணத்தை பெரிய அளவில் பறிச்சிடணும் அப்படின்னு. ஏன்னா கேபி அப்படி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. குமரன் பத்மநாபனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமரன் பத்மநாபனை நான் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு இலங்கையில் சந்தித்தேன்.
ம். ம்.
இப்போ குமரன் பத்மநாபன் முதல் பேட்டி ஒரு டிவி நிறுவனத்திற்கு 20 வருடங்கள் 25 வருடங்களுக்கு பிறகு பேட்டி கொடுத்தாருன்னா அது எனக்கு தான்.
ஓ.
ஒரு அவருடைய ரகசிய இடத்துல நம்ம வந்து இலங்கையில் அவரை வந்து பிடித்து வரப்பட்டு அவர் ஹவுஸ் அரெஸ்டில் வச்சிருக்கும் போது எடுத்தோம். அவரை வந்து ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுட்டு அவர்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க அப்படின்றது தான். ஏன்னா பெரிய அளவில் புலிகளுக்கு ஆயுதம் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தவர் கேபி. அவர் ரொம்ப முக்கியமான ஆள்.
ம்.
இதில் இப்போ புலிகள் இயக்கத்தில் முக்கிய தலைவர்கள் ஆரம்பித்து 30 வருஷமாக இருக்கக்கூடிய தலைவர்களில் உயிரோடு இருப்பவர் கேபி மட்டும்தான்.
இப்போதைக்கு
இப்போ அவர் தான் பெரிய தலைவர். ஆனால் அவர் வந்து அந்த இயக்கத்தை விட்டு இது பண்ணி அவருடைய சொத்துக்கள் எல்லாம் தாய்லாந்தில் இருந்தெல்லாம் முடக்கப்பட்டதான தகவல்கள் தான் இலங்கையில் பெருசாக பரவச்சு. அதுக்கு அடுத்து பெருசாக பணம் வச்சிருக்கவர் நம்ம லைக்கா சுபாஸ்கரன். சுபாஸ்கரனை பல வழிகளில் அவர்கள் முயற்சித்தும் இலங்கைக்கு கொண்டு வர முடியல. ஏன்னா அவர் வந்து இங்கிலாந்து சிட்டிசன் ஆகிட்டார்.
நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தா கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்களில் காட்டுற மாதிரி ஆளுங்களை செட் பண்ணியே கடத்தி தூக்கிடுறாங்களா?
ஆமாம். அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் விஜய் படம் ஷூட்டிங் வந்து மாலத்தீவில் நடக்குது.
ம்.
இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தெரியாத்தனமாக ரிட்டர்ன் டிக்கெட்டு ஸ்ரீலங்கன் ஏர்வேஸில் போட்டுறாங்க.
ஓ ஓ.
அது நேரம் எங்கே வருது, ட்ரிவாண்ட்ரம் வந்து ட்ரிவாண்ட்ரம் சென்னை வர வேண்டியது.
ஆமாம்.
நம்ம ஏர்வேஸ்லேயே மாட்டின உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஃப்ளைட்டை அப்படியே தூக்கி கொண்டு போய் கொழும்புல இறக்கிட்டாங்க.
சிலோன்லேயே கொண்டு போய் இறக்குறாங்க.
சுபாஸ்கரன், விஜய், இயக்குனர் 3 பேரும் ஒன்றுமே செய்யலை.
ஓ ஓ.
இவர்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. கொழும்பு ஏர்போர்ட்டில் இறக்கி பிளாக் ஹேட், அதாவது அவங்களுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து சுபாஸ்கரனை மட்டும் லட்டா தூக்கிட்டு ஃப்ளைட் அனுப்பி விட்டாங்க.
அவங்க ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் வச்சுருப்பாங்க.
சரியா?
வண்டியே அவங்க வண்டி தானே.
அதுக்கப்புறம் மாட்டினாரா, அதில் ஒரு பெரிய அக்ரிமெண்ட்டில் பெரிய பணம் போச்சு அவருக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து ராஜபக்சேவோட இவர் டையப் போட்டார் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்தது. டையப் போட்டு அவருடைய பணமும் இதில் இருக்குது, லைக்கால வருது, 2 பேரும் ஒரு பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி. ஏன்னா ராஜபக்சே மிகப்பெரிய ஊழல்கள் செய்ததாக தான் இது இருக்குது.
ஆமாம்.
நான் ஆயிரக்கணக்கான கோடி இலங்கையில் அடித்த ஒரு ராஜபக்சே, அவருக்கு அதுதான் நெருக்கடி வந்தது. அந்த முறை வந்து என்னாச்சுன்னா, 2 பேரும் டையை போட்டுருவோன்ற மாதிரியான போட்டது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் இவர் இல்லை ஆமாம் என்றெல்லாம் சொன்னார்கள்.
ம்.
லைக்கால அதெல்லாம் கிடையாது அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் ஒரு இக்கு இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இவர்கள் தொழிலே வந்து வெளிநாடுகளில் இவர்கள் செல்வாக்கு மிக்க நாடுகளில் இருந்த தொழில் முடங்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறதுனால தமிழ் திரையுலகமே முடங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது அப்படின்றது தான் இந்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல். இந்த தகவல் வந்து என்னென்னா, பிரான்ஸ்லேருந்து நம்ம நண்பர்கள் அவர்கள் பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கள் அந்த தகவல்களை நமக்கு அனுப்பிவிட்டார்கள். 2-3 நாட்களுக்கு முன்பே நம்ம கொஞ்சம் சிறிது தாமதமாக தான் இன்றைக்கி வெளியிடுறோம். ஏன்னா வேறு எந்த நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பிரிண்ட் மீடியாவில் இது வராது. ஏன்னா இவர்கள் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்களாக இருக்கும்போதும் விளம்பரங்களை கோடி கோடியாக பத்திரிகைகளுக்கும் டிவிகளுக்கும் கொடுக்கும்போது இந்த தகவலை அவர்கள் வெளியிட மாட்டார்கள், பெரும்பாலானவர்கள் மாட்டார்கள். அதனால தான் இந்த பிரேக்கிங்கை நம்ம கொண்டு வரோம். இது ஒரு exclusive news. லைக்காக்கு சிக்கல், லைக்காக்கு சிக்கல்னா தமிழ் படத்துக்கு சிக்கல், தமிழ் படத்துக்கு சிக்கல் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரஜினி, கமல், அஜித் படத்துக்கே அடுத்து சிக்கல் வரப்போகுது.
மொத்தமாகவே
இந்த படங்கள்லாம் ப்ரொசீட் பண்ணப்படுமா அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறி வருது. அது ஆமாம், கம்பெனிக்கே சிக்கல் வருது, அதுலேருந்து பணத்தை எடுக்க முடியாத ஒரு சூழல் வரப்போகுது.
கம்பெனியே இல்லைன்னா எங்கேருந்து பண்ண போகிறாங்க?
அது இன்னும் ஒரு மாதத்தில் முழுவதுமாக உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த சிக்கல்லேருந்து எப்படி லைகா தப்பிச்சு வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா பிஸ்னஸ்மேன் எல்லாருமே அதற்கு வேறு ஒரு வழி வைத்திருப்பார்கள். நம்ம பார்க்கும்போது ஒரு பதட்டமாக தெரியும், அவர்கள் வேறு ஒரு ஆங்கிளில் அதை டீல் பண்ணலாம். அப்படி டீல் பண்ணி தப்பிக்கிறதுக்கு ஒரு 25% தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி தப்பித்து விட்டால் ஆமாம் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அதிகாரிகள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்களே.
அங்கே வந்து பிரான்ஸ்லலாம் முடக்கிடுவான், லாக் பண்ணான்னா வந்து ஒன்றும் கதைக்கு ஆகாது.
இந்த மாதிரிலாம் காசு கொடுத்தெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது.
அதனால் இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் அங்கே லைக்கா மொபைல்ஸ்க்கு ஆயிருக்கு. அமெரிக்காவிலும் இவர்கள் வேறு பேரில் வந்து தொழில் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பிரிட்டனில் வேறு ஒரு சிக்கல் இருக்குது, அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். அது மிகப்பெரிய சிக்கல் லைக்காவும் இருக்குது. அது வந்து ஒரு சாமியார்னால, போலி சாமியார்னால, ஆமாம், சாமியார் மேட்ரோட லிங்க் பண்ணி இவர்கள் வந்து டிரான்சாக்ஷன் வைக்க, அந்த சாமியார் செக்ஸ் வழக்கில் மாட்ட, அவன் பெரிய சிக்கலில் மாட்ட, இவங்க பணமும் லாக்காக.
ஓ, சாமியார் மேட்டர்லாம் வேற இருக்கா? ஓ, வெள்ளைக்கார சாமியாரா? இல்லை நான் இந்தியா.
நம்ம ஊர் சாமியார், வெள்ளைக்காரன் எது சார் சாமியார்? அவனுக்கு சாமியாராக ஏமாத்த தெரியாது, அவன் வேற ஆங்கிளில் போவான். அவன் வந்து ஒரு கேரளாவை சேர்ந்த சாமியார், இவர்களுக்கு ரொம்ப க்ளோஸு.
ஓ,
அதில் ஒரு சிக்கலில் பெருசாக மாட்டியிருக்காங்க.
ஆக இப்போ நம்ம நேயர்களுக்கு அடுத்த ரவுண்டு இன்னொரு பெரிய இது வச்சிருக்கீங்க.
ஆமாம், அது இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. தாண்டி என்னன்னா லைக்காவுடைய இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். லைக்காவுடைய கால் சென்டர்.
ஆமாம், அதை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நம்ம இங்கே எக்மோரில் தான் அவங்க கால் சென்டரு 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ 1000 1200 பேர்கிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கால் சென்டரை மூடிட்டாங்கன்னா,
அந்த கால் சென்டர் யாருக்கு உள்ளது? லைக்கா மொபைல்ஸ்க்கு உள்ளது.
ஆமாம், லைக்கா மொபைல்ஸ் உள்ளதான்.
அப்போ லைக்கா மொபைல்ஸ் பிரான்ஸ் ஆப் அடித்தா
அந்த கஸ்டமர் பூரா பிரான்ஸ்லேயும் பிரிட்டன்லேயும் இருக்காங்க.
இருக்கான்ல, இப்போ பேசுவாங்கல்ல, இப்போ அங்கே ஆப் அடித்தா என்ன ஆகும்?
பேசுறது இங்கேருந்து பேசுவாங்க.
இவர்களோட வேலையும் போயிடும்.
1200 குடும்பம் வேலையெல்லாம் போயிடும்.
ஆமாம், இதை பற்றி நம்ம தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் லைக்கா பார்ட் 2ல் நம்ம பேசலாம். இன்னும் லைக்காவை பற்றிய பல தகவல்கள் இருக்குது, பரபரப்பான தகவல் இருக்குது.
ம்,
இது பார்ட் 2 பார்ட் 3ல் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி தோழர். நேயர்களே, இதன் மூலமாக தமிழ்நாட்டின் பொருளாதாரமே கொஞ்சம் பாதிக்குமோ அப்படின்னு. ஏன்னா சினிமா வந்து நம்ம வாழ்வில், தமிழர்களின் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது. அதில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்மளுடைய நேரடியாக நமக்கு அந்த தாக்கம் இருக்காது, அதை அந்த தொழில் சார்ந்தவர்களுக்கு இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு 1200 பேர் கால் சென்டர்லேருந்து வேலை இல்லாமல் போயிட்டாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். ஏன்னா அவங்க வேலை இல்லாமல் வேலை தேடி வேறு கால் சென்டர்ஸுக்கு போகிறது வைக்கிறது, அங்கே அதனால வேறு வரக்கூடிய இடைஞ்சல்கள், இப்படி ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அப்போது நம்ம தோழரோடு தொடர்ந்து இணைந்து அடுத்த பகுதியில் மறுபடியும் சந்தித்து பேசுவோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்து இருங்கள். நன்றி, வணக்கம்.